அல்லாஹ்வுக்கு பயப்பட வேண்டும். சினிமாவுடைய நாசக்கார எல்லா விதமான வழிகளையும் மூட வேண்டும், அதற்கு உதவுவதை மூட வேண்டும். அந்த பாதையில இருக்கிறவர்களுக்கு அல்லாஹ்வுடைய நன்மையை நாடி அவர்களுக்கு நசீஹத் செய்ய வேண்டும், பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். நாம் அல்லாஹ்வுக்கு பயந்து விலகி இருக்க வேண்டும். வீட்டிற்குள் சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டும். சினிமாக்காரர்களை நம்முடைய பேஸ்புக், வாட்ஸ்அப் இதில் அவர்கள் ஏதாவது ஒரு நல்லது செய்துவிட்டால் அவர்களை அதில் போற்றுவது, பாராட்ட, இதிலே இவர் நல்ல காரியம் செய்தார் என்ற அந்த வடிவத்தில் கூட அவர்களுக்கு நல்ல பெயரை ஏற்படுத்துவது மார்க்கத்தில் தடை தடை செய்யப்பட்ட விஷயம். ஏனென்றால் ஒரு பாவியை முன்னிறுத்தி அவர்களுடைய காரியங்களிலே நன்மையை காட்டுவது அந்த பாவத்தை அங்கீகரிப்பதற்கான ஒரு வழியாக ஷைத்தான் அதை மாற்றி விடுவான். இன்று அறியாமல் தான் எத்தனையோ சினிமா நடிகர்கள் சில நல்ல காரியங்கள் அதை பகிர்வது, அதை பரப்புவது, அவருடைய கூட்டங்களுக்கு போவது, அல்லது அவருடைய பேச்சுக்களை கேட்பது, அவருடைய அரசியல் பேச்சுக்கள் என்று வந்துவிட்டால் இதெல்லாம் அரசியல் தான், இதுல என்ன என்று அவர்களை ஃபாலோ பண்ணுவது, இது எல்லாம் மார்க்கத்திலே ஹராமானவை. சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுவோமாக, இந்த பாதையை விடுவோமாக, இந்த பைத்தியக்காரத்தனத்திலிருந்து வெளியே வருவோமாக. உட்கார்ந்து யோசித்து பாருங்கள். இங்க நான் சொன்னேன் அவர் சொன்னேன் என்பதல்ல, அல்லாஹ்வுக்கு அஞ்சி நிதானிச்சு யோசித்து பாருங்கள். குர்ஆன் சொன்ன அடிப்படையில் யோசித்து பாருங்கள். மற்ற எல்லா தத்துவங்கள், கற்பனைகள், வரட்டு விவாதங்கள் அதெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு யோசித்து பாருங்கள். தெரியும் இந்த பாதை ஹராம். முதல் நாம் நம்முடைய மொபைலில் கட்டுப்பாடு பெற வேண்டும். இதில் நம்ம இதற்கு தான் பயன்படும், இதை பார்க்கக்கூடாது, இதெல்லாம் பார்க்கக்கூடாது, எந்த நோக்கத்திற்கு பார்க்கக்கூடாது என்று நினைக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் அல்லாஹ் கஞ்சக்கூடியவர்களாக, ஹராமை விட்டு விலகக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்கு உண்மையாக இருக்கக்கூடியவர்களாக, வெளிப்படையிலும் சரி மறைவிலும் சரி, மக்களுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி தனிமையில் இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு உண்மையாக அவனுக்கு முன்பு ஹராமை செய்வதில் வெட்கப்படக்கூடியவர்களாக, ஈமானுடைய தன்மையை அதிகப்படுத்துபவர்களாக, நன்மைக்கு முந்துபவர்களாக, நன்மையான காரியங்களை ஆர்வமூட்டு ஆர்வம் மூட்டுபவர்களாக, நம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தையும் வழிகாட்டுபவர்களாக, அவர்களை சீர்திருத்தம் செய்பவர்களாக, அவருடைய விஷயத்தில் அல்லாஹ்விடம் கையேந்தி பிரார்த்தனை செய்து துஆ கேட்டு அவர்களுடைய உள்ளங்கள் மாற, அவருடைய சிந்தனைகள் மாற, அவர்கள் நேர்வழி வர, அவர்கள் ஹராமை விட்டு விலக, ஹராமை பார்ப்பதை விட்டு விலக, ஹராமை கேட்பதை விட்டு விலக அல்லாஹ்விடம் இறைஞ்சுவோமாக. அல்லாஹ் தஆலா நம்மை மன்னிப்பானாக, நம்முடைய சமூகத்தை சீர்திருத்துவானாக. இந்த சீர்திருத்தம் இல்லாமல் ஈமான் சரியாகாது. அல்லாஹ்வுக்கு முன்பு நாம் உண்மையானவர்களாக இருக்க முடியாது. அல்லாஹ்விடம் மன்னிப்பை கேட்போமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சமூகத்தின் ஒவ்வொரு நம்முடைய பிள்ளைகளையும், நம்முடைய பெண்களையும், நம்முடைய நம்முடைய வாலிபர்களையும் அல்லாஹ் திருத்துவானாக. ஹராமானியவர் ஹராமான மக்களுக்கு பின்னே போவதிலிருந்து அவர்களை தடுப்பானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நேரத்திலும் எல்லா நிலையிலும் நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாதையில் இருக்கக்கூடிய உண்மையான நல்ல முஸ்லிம்களாக, அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர்களாக, ஹராமை விட்டு விலகியவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.